கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் அந்நிய தேசத்துல எதிர்பாராம சந்திச்ச இக்கட்டுனால நில குலைஞ்சு போயிருந்தாங்க. அவங்க உண்மையானவங்கன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டாங்க. அவங்க வேவுக்காரர் இல்லைன்னு நிரூபிக்க ஒருத்தவன் சிறைச்சாலையில இருக்கணும், மற்றவங்க போய் அவங்களுடைய இளைய சகோதரனோட திரும்பி வரணுன்ற நிபந்தனையின் பேர்ல அனுப்பப்படுறாங்க. வழியிலேயே ஒருத்தவன் தன்னுடைய கழுதைக்கு உணவளிக்க தன்னுடைய சாக்கை திறந்தப்போ அதுல பணம் இருக்கிறத பார்த்து பயந்து போய் மற்றவங்க கிட்டேயும் அறிவிக்கிறான். எல்லாரும் தங்களுடைய பைகளை திறந்து பார்த்து அதிர்ச்சி அடையிறாங்க. அப்பொழுது அவர்களுடைய இருதயம் சோர்ந்து போய் அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள்னு ஆதியாகமம் 42:28 வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அவங்க தங்களுடைய சகோதரன் யோசேப்பை எகிப்துக்கு சிறையா விற்று அவங்க செஞ்ச கொடூரமான பாவத்துக்காக தேவன் அவங்களை இப்போ தண்டிக்கிறதா நினைச்சாங்க. இறுதியா எல்லாரும் தங்களுடைய இல்லம் சேர்ந்து தங்களுடைய தகப்பன் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம அறிக்கை கொடுக்கறாங்க. யாக்கோபு அவங்க சொன்ன எல்லாவற்றையும் கேட்டு மனசு உடைஞ்சவனா கூக்குரலிடுறான். யோசேப்பை இழந்ததுல இருந்து யாக்கோபு விரக்திக்கு ஆளாயிருந்தான். இப்போ சிமியோனுக்கு நேர்ந்ததை நினைச்சு இன்னும் புலம்புறான். எகிப்திய ஆளுநர் தங்க கிட்ட மிகவும் கடினமா பேசியதா அவங்க கூறியிருந்தாங்க. எகிப்திய சிறையில சிமியோன் அடைப்பட்டிருக்கிறான்ற செய்தி அவனை ஆழமா பாதிச்சுது. அது மட்டும் இல்லாம இப்போ பெஞ்சமீனும் அவங்களோட மறுபடியும் எகிப்துக்கு அழைத்து கொண்டு போக வேண்டிய கட்டாயத்துல இருந்தது இன்னும் பெரிய ஆபத்தா யாக்கோபுக்கு இருந்துச்சு. அதனால மூத்த குமாரனான ரூபன் தன்னுடைய தந்தை கிட்ட தன்னை புரிந்து கொள்ளுமாறு தாழ்மையா கேட்கிறான். தாம் பெஞ்சமீனை மறுபடியும் அழைச்சிட்டு வரலன்னா தன்னுடைய 2 குமாரர்களை அவனுக்கு பதிலா பலி கொடுக்க முன் வர்றான். அதற்கு அவன், என் மகன் உங்களோட கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியாயிருக்கிறான், நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் நரைமயிரை சஞ்சலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றான்னு 38வது வசனத்துல நாம வாசிக்கிறோம். யாக்கோபினுடைய புத்திர சோகம் நிச்சயமா ஆழமான ஒண்ணுதான். அவனால எந்த சமாதானத்தையும் உத்தரவாதத்தையும் ஈஸியா ஏற்க முடியாதுதான். ஏன்னா அவனுடைய பாதிப்புன்றது அவனுக்கு மட்டும்தானே தெரியும். அதனால யாக்கோப யாரும் தொந்தரவு செய்யவே இல்லை. ஆனா தேசத்துல பஞ்சம் கொடியதா இருந்துச்சு. வெகு சீக்கிரமா எகிப்துல இருந்து வாங்கிய தானியம் தீர்ந்து போச்சு. தானியத்தை எவ்வளவு கவனமா பயன்படுத்தினாலும் இருப்பு விரைவா தீர்ந்துடும். ஏன்னா யாக்கோபினுடைய குடும்பம் ரொம்ப பெருசு. மறுபடியும் இஸ்ரவேல் தன்னுடைய மகன்களை எகிப்துல இருந்து அதிக தானியங்களை வாங்கும்படி கட்டளையிடுறான்.
எகிப்திய கவர்னர் என்ன நிபந்தனை கொடுத்திருக்கிறாருன்றத தன்னுடைய தந்தைக்கு யூதா நினைவூட்டுறான். அவனுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய இக்கட்டு எல்லாம் மற்ற பிள்ளைங்க தான் காரணம்னு யாக்கோபு அவங்கள குற்றம் சாட்டுறான். பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பிள்ளையாண்டானை என்னோடே அனுப்பும், அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன். அவனை என்னிடத்திலே கேளும், நான் அவனை உம்மிடத்தில் கொண்டு வந்து உமக்கு முன்பாக நிறுத்தாமற் போனால் என்னாலும் அந்த குற்றம் என்மேல் இருப்பதாக என்றான்னு ஆதியாகமம் 43:9-10 நாம வாசிக்கிறோம். முதலாவதா ரூபன் உத்தரவாதம் கொடுக்கிறான். இப்போ யூதா அதை செய்யறான். யூதாவினுடைய வார்த்தைகள் யாக்கோப அசைய பண்ணுச்சு. உங்கள் சகோதரனையும் கூட்டிக் கொண்டு அந்த மனிதனிடத்திற்கு மறுபடியும் போங்கள். அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனையும் பென்யமீனையும் உங்களுடனே அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் அவன் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. நானோ பிள்ளையற்று போனவனை போல் இருப்பேன் என்றான்னு 13-14 வசனத்துல நாம வாசிக்கிறோம். கடைசியா யாக்கோபு பெஞ்சமீனை அனுப்ப ஒப்புக்கொள்றான். இதுவரை கர்த்தர் மேல அதிகமா விசுவாசத்தை வெளிப்படுத்தாத யாக்கோபு இப்போ அதை பற்றி பேசுறான். முதலாவதா சிமியோன் விடுதலைக்காக அவன் கர்த்தரை நம்புகின்றதா சொல்றான். இரண்டாவது, கர்த்தர் கிருபையும் கருணையையும் வழங்கலன்னா அவனால திரும்ப பெஞ்சமீனை பார்க்க முடியாது. எந்த சூழ்நிலைக்கும் அவன் தன்னை ஆயத்தப்படுத்திக்கிட்டான். பிரியமானவர்களே, இன்றைய பகுதியில ரூபன் மற்றும் யூதா ஆகியோரின் செயல்பாடுகளும் யாக்கோபின் நம்பிக்கையும் நமக்கு பாடமா இருக்குது. எதுலையும் துணிவா இருந்தவங்க, யாரையும் மதிக்காதவங்களுடைய வாழ்க்கை இப்போ தளர்ந்து இருக்கிறத நாம பார்க்கிறோம். ஆமா, அவங்க மற்றவங்க மனசை புரிஞ்சு கொள்ளாதவங்களா ஒரு காலத்துல வாழ்ந்தாங்க. ஆனா பெஞ்சமீனை இழந்தா தங்களுடைய தந்தை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாருன்றத உணர்ந்தவங்களா இருக்கிறத நம்மளால இப்ப பார்க்க முடியுது. ஆரம்ப நாட்கள்ல துணிகரமா ஒரு சில பாவங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா நாம அதே குணத்துல தொடருவோம்னா நிச்சயம் நாம கொடூரமானவங்களா தான் வாழ்ந்து அழிஞ்சு போறது உறுதி. ஆனா தங்களுடைய குடும்பத்தை காக்க தங்களையும் இழக்க முன் வரக்கூடிய ரூபன் யூதா இருவரும் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை முன்வைக்கிறாங்க. அதே போல எல்லாம் கைமீறி போகக்கூடிய நிலையில தன்னுடைய கடைசி நம்பிக்கை கர்த்தர் தான்றத மறுபடியும் யாக்கோபு உணர்றான். நாம இதை கருத்தா சிந்திக்கணும். ஆமா, எந்த நிலையிலையும் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் பார்க்கறாரு. அவர் அனுமதி இல்லாம எதுவும் நடக்க போறது இல்லைன்ற தெளிவு நமக்கு இருக்கணும். முழுமையா அவரை நம்பி இருக்கணும். யார் என்ன செஞ்சாலும் அழைத்த தேவன் எல்லாவற்றையும் நன்மையாக்குவாருன்ற விசுவாசம் ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு இருக்குதான்றத இன்னைக்கு ஆய்வு செய்வோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.